வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்மளோட அஞ்சாவது நாள் நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஜேர்னி வந்து நம்ம நல்ல மாதிரியாக ஹண்ட்ரட் டேஸை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். நம்ம வெயிட் லாஸ் பண்ணணுன்ற ஒரு சேலஞ்ச் எடுத்திருக்கோம். இந்த சேலஞ்சு நம்ம பண்ணுறப்ப வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் நம்மளோட மோட்டிவேஷன் தான். நம்ம ஒரு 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 நாளும் நம்ம வந்து கஷ்டப்பட்டு நம்ம செய்யணும் செய்யணும்னு நினைக்கிறப்ப, நம்ம ஒர்க் பண்ணுறப்ப, நம்ம ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறப்ப நமக்கு வந்து ஒர்க் அவுட் தான் ஞாபகத்துக்கு வரணும். நம்ம எந்த ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சாலும் நமக்கு வந்து ப்ரீவியஸாக அதுக்குரிய டேட்டை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த டேட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு டார்கெட்டுன்ற ஒரு இது ஃபாலோ ஆகும். ஸோ இந்த டார்கெட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ரன் பண்ணுறப்ப எந்த விஷயம்னாலும் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும், எந்த விஷயம்னாலும் நீங்கள் ஜெயிக்க முடியும். நீங்கள் வந்து இப்போ இன்கேஸ் இந்த வீக்கில் நம்ம வந்து ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும்னு நீங்கள் வந்து ப்ரீவியஸாக வந்து ஒரு டேவை சூஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டேவை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட மைண்ட் வந்து அதோட இமேஜினேஷன் கொண்டு போகும். அந்த இமேஜினேஷன் கொண்டு போகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த டே வர அன்னைக்கு நம்ம இதை செய்யணுன்ற எண்ணம் வந்து நமக்குள்ளே தூண்டுதலாக வரும். ஸோ அந்த ஸ்பார்க் தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. அந்த ஸ்பார்க் க்ரியேட் ஆன பிறகு நமக்கு அந்த ஸ்பார்க்கை வந்து கண்டினியூஸாக நம்ம வந்து கொண்டு போகணுன்னா நம்ம ஒரு அச்சீவ்மெண்ட் வைக்கணும். நம்ம எவ்ரிடே நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறப்ப நம்ம ஒரு சேலஞ்ச் ஃபீல் ஃபேஸ் பண்ணணும். அந்த சேலஞ்ச் எப்படி ஃபேஸ் பண்ணணும்னா, இன்றைக்கி நான் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்கிப்பிங் எடுக்கணும், ஒரு ஃபிஃப்டி வந்து புஷ்அப்ஸ் எடுக்கணும், இன்றைக்கி ஆப்ஸ் வந்து ஒரு ஃபிஃப்டியாவது நம்ம ரீச் பண்ணணும் இப்படின்ற டார்கெட்டை வந்து டெய்லியும் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் அப்படி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு அந்த அச்சீவ்மெண்ட் டே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகும்னா, நீங்கள் இந்த விஷயங்களை வந்து செய்கிறப்ப மட்டும்தான் உங்களுக்கு அச்சீவ்மெண்ட் கம்ப்ளீட் ஆகும். அப்படி இல்லைன்னா உங்கள் மைண்டு வந்து என்னென்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு மட்டும்தான் கொண்டு போகும். நீங்கள் அதுவே வந்து அந்த டேயில் அதை கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஸோ மறுநாள் நீங்கள் ஏஞ்சிருக்கிறப்ப மறுநாள் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போலாம் நீங்கள் நைட்டு நீங்கள் ஒர்க் அவுட் முடிச்சுட்டு தூங்குறப்ப நாளைக்கு என்ன பண்ண போகிறீங்க, நாளைக்கு என்ன ஃபுட் ஐட்டம் எடுத்துக்க போகிறீங்க, நாளைக்கு என்ன தேவைன்றதை வந்து ப்ரீவியஸாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அப்படி நீங்கள் பண்ணுறப்ப மறுநாளோட வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்கள் மைண்ட் செட்டு ரெடி பண்ணிக்கும். நான் உங்களுக்கு ப்ரீவியஸாக சொல்லியிருக்கேன், இந்த மைண்ட் செட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து நம்ம எந்த ஃபேஸில் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ட்ரக் அடிக்டோ இல்லை வந்து நம்ம நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு பான் அடிக்ட்டு, ஒரு ஸ்மோக்கரு, அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல விஷயம்னு வச்சுக்கோங்களேன், காஃபி அதிகமாக. இப்போ நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஃபி அதிகமாக குடிப்பேன். ஸோ இந்தமாரி காஃபி குடிக்கிறது கூட ஒரு பேட் ஹேபிட்டாக நமக்கு க்ரியேட் ஆயிடுச்சுன்னா அதை கூட நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டீ காஃபியை ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப தவிர்த்துட்டேன். நான் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஃபைவ் டு டென் காஃபிஸ் குடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி வந்து நான் ஒரு நாளைக்கு ஒரு காஃபி ரெண்டு காஃபி தான் குடிக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து நான் ரொம்ப வந்து கண்ட்ரோல்டாக இருக்கேன். எதனால தான் நான் ப்ரீவியஸ் டேவே வந்து என்னை நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன்.
ஸோ அதுக்காண்டி தான் நான் உங்கள்கிட்ட பேசுகிறது. இப்போ நம்ம வந்து அச்சீவ்மெண்ட் டே வந்து ஃபேஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். நான் இன்றைக்கி வந்து ஒரு ஃபோர்த்து டே கம்ப்ளீட் பண்ணிருக்கேன், ஃபிஃப்த்து டே கம்ப்ளீட் பண்ணிட்டேன், நாளைக்கு வந்து நான் வந்து என்னென்ன ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முன்னாடியே ப்ரிப்பரேஷனில் ரெடி ஆகிட்டீங்கன்னா உங்கள் ஒர்க் அவுட் வந்து கண்டிப்பாக வந்து ஃபுல்ஃபில்லாக முடியும். அடுத்த விஷயம் என்னென்னா நம்ம ஃபுட் கண்ட்ரோல். இந்த ஃபுட்டு கண்ட்ரோலுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஸோ நான் வந்து உங்களுக்கு ஃபுட் கண்ட்ரோலை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், நான் எப்படி எடுத்துகிட்ருக்கேன்றது. ஆல்மோஸ்ட் நான் வந்து இப்போ வந்து நைன்ட்டி த்ரீலேருந்து நான் எயிட்டி நைன் வரையும் வந்திருக்கேன். ஃபோர் கேஜிஸ் வந்து வித்தின் ஒரு டென் டேஸ்க்குள்ளே குறைச்சிருக்கேன். ப்ரீவியஸாக நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே இதை நான் இதை பற்றி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் இப்படி தான் பண்ண போகிறேன், இந்த மாதிரி தான் யூடியூப்பில் வந்து போட போகிறேன், ஸோ நான் இதுமாதிரி தான் ஒர்க் அவுட் பண்ண போகிறேன், இந்த இந்த டைமிங்கில் தான் நான் வந்து ஒர்க் அவுட் பண்ண போகிறேன், இதை பற்றி தான் என் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகும், இதெல்லாம் பற்றி நான் ப்ரீவியஸாக ப்ரிப்பேர் பண்ணி ஒன் வீக்காக அதை ஒரு பேக் டெஸ்ட்டாக எடுத்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். இதை எடுத்து நான் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் வந்து உங்கள்கிட்ட போஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். நம்ம பெல்லி ஃபேட்டை குறைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், எடுத்தோடனே நம்ம பாடி வந்து அதுக்கு அடாப்ட் ஆகும், நம்ம வந்து பாடி பில்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அடாப்ட் ஆகணும்னா நம்ம பாடி கண்டிப்பாக அக்செப்டே பண்ணாது. ஸோ அதுக்குரிய விஷயத்த வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஸ்டார்ட் வந்து நீங்கள் எப்படி பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு ப்ரீவியஸாக சொன்னேன். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பிஃபோராக ஒரு பிளான் ஷீட் ரெடி பண்ணணும். அந்த பிளான் ஷீட் எப்படின்னா உங்கள் டார்கெட்டு, உங்கள் அச்சீவ்மெண்ட்டு, உங்கள் டே பை டே ஆக்டிவிட்டி, இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஷெட்யூலில் போடணும். நான் வந்து காலையில் ஆறு மணிக்கு ஆஃபீஸ் போகிறேன், சாயங்காலம் எட்டு மணிக்கு தான் ஆஃபீஸ்லேருந்து வரேன்னா அதை நீங்கள் ப்ரிப்பேர்டாக வந்து ப்ரீ பிளான்டாக வந்து உங்களோட சார்ட்டில் ஃபில் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரீவியஸாக ப்ரிப்பேர் ஆகிட்டீங்க. ஸோ உங்களோட சார்ட்டை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களோட டேவை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். நான் இந்த டேட்லேருந்து நான் ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன், என்னோடய பெல்லி ஃபேட்டை நான் குறைக்க போகிறேன், நான் இந்த பெல்லி ஃபேட்டை குறைக்கிறதுனால எனக்கு என்னென்ன பயன்கள், இதனால் நான் என்ன ஆக போகிறேன், நெக்ஸ்ட் லெவலில் எனக்கு எது இதனால் என்ன க்ரோத்துன்றதை நீங்கள் வந்து உங்கள் மைண்டுக்கு வந்து ஃபீட் பண்ணிட்டீங்கன்னா அந்த மைண்டு வந்து அதுக்கு அடாப்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் எடுத்த உடனே போயிட்டு நான் ஜிம்மில் சேர்ந்து ஆப்ஸ் ஒர்க் பண்ணுறேன், இப்படி எடுத்த உடனே வந்து மசில் பில்டரா மசில் பில்ட் பண்ணுறேன் இப்படிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சத்தியமாக சொல்கிறேன் உங்களுக்கு க்ரியேட்டே ஆகாது. உங்களுக்கு ரெண்டே நாளில் உங்கள் பாடி டயர்டாகி உங்களை வெளில கொண்டு வந்துடும். ஸோ அதுக்குரிய எனர்ஜியை வந்து நீங்கள் கொண்டு வரணும். அதுக்குரிய எனர்ஜி தான் உங்களுக்கு வார்ம் அப், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் இந்த பேசிக் ஒர்க் அவுட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஸ் ஒர்க் அவுட்டு, இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி பண்ண பண்ண உங்களுக்கு உங்கள் பாடி அதுக்கேற்ற மாதிரி அடாப்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த அடாப்ஷன் கொடுக்கறதுனால நெக்ஸ்ட் லெவலில் வந்து இதோட கவுண்ட்டை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டு போனாலே போதும், உங்கள் பாடி அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் ஆகிக்கும். எடுத்த உடனே எனக்கு வந்து இந்த மாதிரி பாடி பில்டர் ஆகணும் இது பண்ணணும் நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா நீங்கள் இருபது வருஷம் இதில் உட்காந்துட்டு ஃபீல்டில் உட்காந்துட்டு நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் போய் டக்குன்னு ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா உங்கள் பாடியில் அங்கே இங்கேயும் வந்து தசைப்பிடிப்பு தான் வரும். உங்களால் எந்த இது மசில்ஸை வந்து பில்டும் பண்ண முடியாது. ஸோ ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வார்ம் அப் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் பேஸில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ, அதாவது இந்த காங்கிரீட் நல்லா போடல வீடு நல்லா இருக்குது அப்படின்ற மாரி பாடி ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டை வீக்குன்னு சொல்கிறக்கூடாது. அது அந்தமாரி வந்து நம்ம பேஸ்மெண்ட்டை வந்து வீக் ஆகிடக்கூடாது. நம்ம பேஸ்மெண்ட்டை வந்து எப்பயுமே கிளியராக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து நெக்ஸ்ட் லெவலில் நம்ம பா பாடியை வந்து ஹெல்த்தாக கொண்டு போக முடியும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதுக்குரிய விஷயங்களை வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து டே ஃபிஃப்த்து, நம்ம ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு நல்ல ஒரு கெயின் தெரியுது. நான் உங்கள்ட்ட ப்ரீவியஸாக வீடியோஸில் சொன்னேன், நான் நல்லா தூங்க முடியுது, மார்னிங் சீக்கிரமாக என்னால் ஏஞ்சிருக்க முடியுது, பீஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ண முடியுது, ஃபுட்டுலாம் கண்ட்ரோலாக இருக்க முடியுது. ஜங்க் ஃபுட்ஸை நான் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிட்டேங்க. இந்த ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுறதுனால நான் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறேன். மேக்ஸிமம் வந்து ஹோட்டலில் சாப்பிடாதீங்க, வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க. அப்புறம் வந்து பயிர் வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. சுகர்ஸ் சுகர் ஐட்டம் வந்து அதிகமாக கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. லைஃப்பில் எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து கலாய்க்கலாம், எல்லாருமே வந்து உங்களை வந்து கேலித்தனமாக பேசலாம். நீங்கள் என்ன இந்த வயசில் போய் இதை பண்ண போகிறீங்க அதை பண்ண போகிறீங்க அப்படின்றத உங்கள்கிட்ட சொல்லலாம். பட் ஆனால் ஒரு விஷயத்த மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம எந்த வயசும் எந்த இதுக்கும் தடை கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்குரிய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி உங்களால் அஞ்சு புஷ்அப் தான் எடுக்க முடியுது, அஞ்சு ஸ்கிப்பிங் தான் பண்ண முடியுதுன்னா பண்ணுங்கள். நாளைக்கும் அதே அஞ்சு ஸ்கிப்பிங்கை கண்டினியூஸாக பண்ணுங்கள். கன்சிஸ்டன்டி கன்சிஸ்டண்ட்டாக அதிகமாக நீங்கள் வந்து போகிறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக அதோட இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். பேசிக்காக வந்து வீட்டில் இருக்கிற ஆட்களால் இப்போ எனக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு கம்மி, நான் வந்து நிறையா லாஸ் பண்ணிட்டேன். இதனால் என்னால் திருப்பி வந்து எதுலேயுமே இன்வெஸ்ட் பண்ணக்கூட முடியல. அதுக்காண்டி நான் மனம் தோர்ந்து இன்ன வரையும் போனது கிடையாது. நெக்ஸ்ட் லெவல் நான் என்ன பண்ண போகிறேன்றதை டிசைட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இதை நான் வந்து என்னோடய கெரியர் க்ரோத்தாக கூட கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்களோட சப்போர்ட்னால். நீங்கள் பார்க்குற ஒரு ஒரு வியூவும் ஒரு ஒரு லைக்கும் ஒரு ஒரு ஷேரும் ஒரு ஒரு கமெண்டும் வந்து என்னோடய லைஃப்பை என்னோடய நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.